கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன மகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் பின்பாகம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ராஜு என்கிற வாலிபன் ஒரு அரசு அலுவலகத்தில் மிகவும் உண்மை உள்ளவனாக வேலை செய்தான். ஒரு நாள் ராஜுவுடன் வேலை பார்க்கும் அதிகாரி சுரேஷ் ராஜுவை லஞ்சம் வாங்க நிர்பந்தித்தார். ஆனால் ராஜுவோ அதற்கு உடன்படவில்லை. எனவே ராஜுவை எப்படியாவது ஏதாவது பிரச்சனையில் சிக்க வைக்க வேண்டும் என்று சுரேஷ் எண்ணினார். ஒரு நாள் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ராஜுவின் அலுவலகத்திற்கு வந்து சோதனையிட்டனர். லஞ்சம் வாங்கிய மேலதிகாரி சுரேஷ் என்ன செய்யலாம் என்று யோசித்தார். தன்னிடம் இருந்த லஞ்ச பணத்தை ராஜுவின் பையில் ராஜு பார்க்காத நேரம் வைத்து விட்டார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ராஜுவின் பையை சோதனையிட்ட போது அதில் அதிக பணம் இருந்ததை கண்டு பிடித்தனர். உடனே ராஜு, இல்லை, இந்த பணம் எப்படி என் பையில் வந்தது என்று தெரியவில்லை என்றான். சுரேஷோ யாரையுமே நம்ப முடியவில்லை. ராஜு ஏன் இப்படி செய்தாய் என்று ராஜுவை கடிந்து கொண்டார். ராஜு, ஆண்டவரே, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று அங்கலாய்த்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அந்த பணத்தை சோதனை செய்தபோது அந்த பணத்தில் மேலதிகாரி சுரேஷின் கைரேகைகள் இருந்தது. அவர் கைது செய்யப்பட்டு ராஜு விடுவிக்கப்பட்டார். ராஜுவின் உண்மையை பாராட்டும் வண்ணமாக ராஜுவிற்கு உயர் பதவி கொடுக்கப்பட்டு அந்த அரசு அலுவலகத்தின் தலைமை நிர்வாகியாக நியமிக்கப்பட்டான். நம் ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் நம் உத்தமத்தை பார்க்கின்றார். யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழில் இயேசு நாத்தான்வேலை பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என சாட்சியாக சொல்வதை பார்க்கலாம். நாம் உத்தமமாய் நடந்து கொண்டால் நம்மை ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் பதினேழு ஒன்றில் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றார். உத்தமமாய் நடக்கும்போது திரளான ஜனத்திற்கு தகப்பனாவாய் என்று நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்தினார். உத்தமமாய் நடந்த ஆபிரகாமை அப்படியே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்றி ஆசீர்வதித்தார். இன்று அப்படியே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகவும் வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாய் நாமும் நடக்கும்போது நம்முடனும் ஆண்டவர் தமது நித்திய உடன்படிக்கை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, இன்று நாங்கள் உமக்கு முன்பாக உத்தமமாய் நடக்க உதவி செய்யுங்க. உம்முடைய நித்திய உடன்படிக்கையை எங்கள் மீது வைங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.